Hi friends, நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப வித்தியாசமான கதை, நமக்கு பிடித்த எழுத்தாளர்கிட்ட இருந்து அந்த கதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்கள் எழுதிய சிறுகதை சூரியன் அப்படிங்கிற ஒரு கதை, a science fiction story from Sujatha. Sujatha எழுதின சயின்ஸ் ஃபிக்ஷன் ஸ்டோரி வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த கதையை படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த கதையை பாதியில் முடிக்க மனசே வராது. மனசு பூரா அதுலேயே தான் இருக்கும். அப்படிதான் அவருடைய எழுத்து நடைகளும் அந்த வித்தியாசமான ப்ரெசன்டேஷனும் இருக்கும். இந்த கதையும் அது சம்மந்தப்பட்டதான். ஓகேவா? சூரியன், சுஜாதாவின் சூரியன். 9வது மாடியில் இருந்த தன் அலுவலகத்திலிருந்து 3ஆம் மாடிக்கு வந்த ஆத்மா தன் மனைவியை பார்த்து வழக்கம் போல் சிரித்துவிட்டு வழக்கம் போல் தன் அறைக்கு சென்றான். அங்கிருந்தே என்ன எழுதுகிறாய் என்றான். அங்கிருந்தே ஸ்லேட்டை காட்டினாள். நெருக்கமாக அதில் நித்யா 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 நித்யா. என்ன இது, உன் பெயரையே எழுதி கொண்டிருக்கிறாய்? பொழுது போக வேண்டும். அழித்து அழித்து 1000 தடவை எழுதிவிட்டேன். புத்தகம் ஏதாவது படியேன். நூலகத்தில் இருக்கும் 30 புத்தகங்களையும் 4 தடவை படித்தாகிவிட்டது. ஆத்மா சிரித்தான். சிரிப்பில் கொஞ்சம் அவநம்பிக்கை, கவலை. இன்னும் கொஞ்ச நாட்கள் தானே என்றான். எத்தனை நாள்? ஆத்மா இதற்கு பதில் சொல்லாமல் ரவி எங்கே என்றான். கிழவரிடம் கதை கேட்கப் போயிருக்கிறான். உங்கள் பையனை கொஞ்சம் கவனிக்க வேண்டும். என்ன செய்தான்? கவிதை எழுதுகிறான். என்னது? ஆத்மாவின் முகம் திடீரென்று விகாரமாயிற்று. கவிதையா? ஆம். காகிதத்திலா? ஆம். சர்க்கார் காகிதத்திலா? ஆம். யாராவது பார்த்தார்களா? எனக்கு என்ன தெரியும்? அவன் அறையை சுத்தம் செய்ய போயிருந்தேன். விளையாட்டு சாமான்களுக்கு இடையில் இது கிடந்தது. நித்யா உள்ளே வந்து அந்த காகிதத்தை கொடுத்தாள். சர்க்கார் காகிதம்தான். எண்ணி கணக்கு பார்த்து ஆத்மாவுக்கு அளிக்கப்பட்டிருந்த அரிய காகிதங்களில் ஒன்று. அதன் ஓரத்தில் சிறியதாக தெளிவாக சர்க்.காகி.N 32637, அனுமதிக்கப்பட்ட உபயோகத்திற்கு மட்டுமே, மீறினவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். அதன் மத்தியில் மிகப்பெரிய எழுத்துக்களில் சூரியனே நீ யார்? ஆரியனோ வேறெவனோ? யார் உன்னை பார்த்திருந்தார்? இப்படி எழுதியிருந்தது. ரவியின் கையெழுத்துதான். சூரியன், ஆரியன், எதுகை, கவிதைதான். எங்கே இந்த ஆரியன் என்ற வார்த்தையை பிடித்தான்? தாத்தா சொல்லியிருக்கும். யாருக்காவது தெரிந்தால் ஏதாவது ஆகுமா ஆத்மா?
தண்டனை கிடைக்கும். ரேஷனை குறைத்து விடுவார்கள். இது என்ன மசி? தண்ணீரில் நனைத்து பார்க்கலாம். ஆத்மா சமையல் அறைக்கு சென்று தண்ணீரில் நனைப்பதற்கு முன் தயங்கினான். குழாய் அருகில் தண்ணீரை சேதம் செய்யாதே, உனக்கு அளிக்கப்பட்ட மாதாந்திர தண்ணீர் கணக்கு 200 லிட்டர் என்று எழுதியிருந்தது. நனைத்துத்தான் ஆக வேண்டும். மாத இறுதியில் காகித கணக்கு வரும்போது மாட்டிக்கொண்டு விடுவேன். 3 நாட்கள் குளிக்காமல் இருந்தால் போகிறது. தண்ணீரில் அந்த வரிகள் அழிய மறுத்தன. மருந்து அலமாரியில் தேடினான். அரசாங்கத்தின் சுகாதார பிரிவு ஒரு டாக்டர் 2 நர்ஸ் அளித்த 6 மாத்திரைகள், அரை பாட்டில் டானிக், ஒரே ஒரு தூக்க மாத்திரை. ஓஹோ, எலுமிச்சம்பழம் தேய்த்தால் போய்விடும் என்றான் ஆத்மா. எலுமிச்சம்பழத்தை பார்த்து 20 வருஷங்கள் ஆகின்றன என்றாள் நித்யா. உன் பையனால் எத்தனை தொந்தரவு பார். யார் என் அலமாரியை திறந்தது? அவன்தான் என்ன செய்வான்? எத்தனை நேரம்தான் இப்படி முடங்கி கிடப்பான்? அவனுக்கு அலுத்து விட்டது. நீண்ட நேரம் பேசாமல் இருக்கிறான். வெற்று பார்வை பார்க்கிறான். கவிதை எழுதுகிறான். உடம்பு சரியில்லையா? தொட்டு பார்த்தாயா? உடம்புக்கு ஒன்றுமில்லை. 10 வயசு பையனை இப்படி கட்டி போட்டால் விளையாட, திரிய, நடக்க, ஓட, ஆரவாரம் செய்ய இடமில்லாத இந்த பள்ளத்தில் எப்படி இருப்பான்? அவனுக்கு எத்தனை ஆசை இருக்கும். எத்தனை கேள்விகள் கேட்கிறான் என்னை. கணக்கு பார்த்து கணக்கு பார்த்து நாள் நாளாக தள்ளுவது எத்தனை கஷ்டம். நீங்களாவது மாடிக்கு மாடி போய் வருகிறீர்கள். நான் இந்த அறையில் உட்கார்ந்து ரவிக்கு எல்லா கதையும் சொல்லியாகிவிட்டது. எல்லா விளையாட்டுகளும் விளையாடியாகிவிட்டது. இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் நித்யா. எத்தனை நாள்? எத்தனை நாட்கள் சொல்லுங்களேன். 4 வருஷமோ 5 வருஷமோ, அவ்வளவுதான். இப்போதே மேலே கதிர்களின் சுரத்து குறைந்திருக்கிறது. அப்புறம் நம்மை கட்டுப்படுத்த யார்? கால் போன போக்கில் நடக்கலாம். நதிக்கரையில் வீடு கட்டி கொள்ளலாம். 12 குழந்தைகள் பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் கொஞ்ச நாள். ஒவ்வொரு நாளும் ஒரு வருஷம் போல் இருக்கிறது. ஷர் என்று கத்திக்கொண்டு விரல் துப்பாக்கியை காட்டியபடி ரவி வந்தான். அப்பா, நீ திரும்புவதற்குள் உன்னை சுட்டுவிட்டேன், நீ செத்துப்போ என்றான். ஆத்மா ஆ என்று பொய்யாக மயங்கி நாற்காலியில் சாய்ந்தான். ரவி அவன் நாடி துடிப்பை பரிசோதித்தான். ரவிக்கு வெளிரி போயிருந்த தேகம் எல்லாமே வெளுப்பு, வெயில் படாத வெளுப்பு. புரோட்டீன் குறைவினால் உடலில் ஒரு சோனித்தனம். அடுத்த வாரம் இவனுக்கு ஒரு புரோட்டீன் பிஸ்கட் கிடைக்கும். ஒன்றே ஒன்று. காகிதத்தில் எழுதக்கூடாது என்று எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன் ரவி. சேச்ச, யார் எழுதினார்கள்? நான் உன் காகிதத்தை தொடவில்லை அப்பா. இப்போது பொய் வேறு சொல்கிறாய். காகிதத்தை காட்டினான். சூரியனே, நீ யார்? ரவி குற்ற உணர்வுடன் கீழே பார்த்தான். ஒரே ஒரு காகிதம் தானேப்பா.
ஸ்லேட்டில் எழுதக்கூடாதா? உனக்கு பாட்டு எழுத வேண்டும் போல் இருந்தால் நாடாவில் பதித்துக் கொள்ளக்கூடாதா? பாட்டு இல்லை, அது கவிதை. 100 வரிகள் இன்னும் மனசிலேயே இருக்கிறது. கவிதை எழுதுவதற்கெல்லாம் காகிதம் உபயோகப்படுத்தலாமா? ஆமாம், ஆரியன் என்றால் என்ன அர்த்தம்? தெரியாது, சும்மா ஓசைக்காக எழுதினேன். ரவி, மொத்தமே நம்மிடம் காகிதம் கொஞ்சம்தான் இருக்கிறது. முக்கியமான அரசாங்க உபயோகத்துக்கு தேவை. ஒவ்வொரு காகிதமும் மிக முக்கியம். உனக்கு அந்த காகிதம் எதற்கு? அதில் நான் முக்கியமான படம் வரைய வேண்டும். அதை ஆதாரமாக கொண்டு ஒரு இயந்திரம் செய்ய போகிறோம். அந்த இயந்திரம் என்ன செய்யும்? நம் எதிர்காலத்துக்கு பயன்படும். எப்படி? சூரிய ஒளியை ஏமாற்றி சிறு தானியங்கள் வளரச் செய்ய போகிறோம். செயற்கையான போட்டோசிந்தசிஸ். நீ பெரியவனானதும் புரியும். ஏன் சூரிய ஒளியிலேயே காட்டலாமே? அது மேலே நிறைய இருக்கிறதே. நீ கூட சொன்னாயே, தகடு போல் ஜொலித்துக் கொண்டு வட்டமாக. மேலே நாம் சுதந்திரமாக போக முடியாது ரவி. ஏன்பா? அங்கே காற்று விஷக்காற்று. அங்கே போனால் செத்து போய் விடுவோம். காற்று ஏன் விஷமாயிற்று? நீ போ, வேறு ஏதாவது செய். ஆத்மா அலுத்துக் கொண்டான். உனக்கு இப்போது சொன்னால் புரியாது. நீ அதற்கு இன்னும் தயாராகவில்லை மகனே. ஏன் விஷமாயிற்று? நம் முன்னோர்கள் செய்த பாவங்களால், அவர்கள் செய்த மெஷின்களால், ராட்சச குண்டுகளால், ஒருவருடன் ஒருவர் நேசமாக இருக்க முடியாத தேசிய அகங்காரங்களால், எதிர்காலத்தை பற்றிய கவலையே இன்றி நூற்றாண்டின் இறுதியில் நேர்ந்த மகா மகா யுத்தத்தினால், அதனால் விளைந்த தெர்மோ நியூக்ளியர் தாண்டவத்தினால், பூமி எங்கும் மெதுவாக பரவிய கொல்லும் கதிர்கள் காற்றில் கலந்து ஐரோப்பா, அரேபியா, இந்தியா, ஆஸ்திரேலியா என்று அதன் போர்வை ஒவ்வொரு தேசத்தையும் அரவணைத்துக் கொள்ள பள்ளம் தோண்டி காங்கிரீட் சுவர் அமைத்து ஈயத்தில் உறவாடி மறந்து எலிகள் போல் முயல்கள் போல் கீழே கீழே மேலே இரவு முழுதும் நெற்கதிர்கள் ரேடியேஷனில் ஜொலிக்கின்றன. ஏக்கர் ஏக்கராக மாம்பழம், தென்னை, பலா சீசனுக்கு சீசன் பூத்து பழுத்து முதிர்ந்து உதிர்ந்து மறுபடியும் பூத்து பழுத்து, ஆனால் ஒன்றையும் தொட முடியாது. ரேடியேஷன். அப்பா என்று அங்கிருந்தே கூப்பிட்டான் ரவி. என்ன? இன்னொரு காகிதத்திலும் கவிதை எழுதியிருக்கிறேன். என்னடா இது? நித்யா, எங்கே அந்த காகிதம்? இப்போது நிஜமாகவே கோபம் வந்தது ஆத்மாவுக்கு. ஆத்மாவும் நித்யாவும் வீடு முழுவதும் அந்த மற்றொரு காகிதத்தை தேடினார்கள். கிடைக்கவில்லை. ஆத்மா தன் சப்ளை ஆபீஸுக்கு சென்றபோது பெரியவர் கூப்பிடுகிறார் என்ற செய்தி அவன் மேஜையின் மேல் இருந்தது. பெரியவரின் அறை வாசலில் அந்த பெண் சிரித்தாள். வெளிரி போயிருந்த உதடுகள். கல்யாணத்துக்கு இருக்கிறாள்.
கட்டடத்திலேயே அவளை சமாளிப்பதற்கு ஆளில்லை. பயப்படுகிறார்கள். எனினும் ஒரு பெண், ஒரு பிரஜாவிருத்தி இயந்திரம், மிக தேவையான இயந்திரம். பெண்ணே, உனக்கு தெரியுமா? தெரிந்தால் சிரிப்பாயா? கொஞ்சமிருங்கள், டைரக்டர் உள்ளே போயிருக்கிறார். எதிரே சுவர் முழுதும் கரும் பலகைகளில் புள்ளி விவரங்கள் வியாபித்தன. மொத்தம் 350 பேர். சுத்தமான தானிய இருப்பு விபரம், செத்தவர் விபரம், இருப்பவர் விபரம், எதிர்பார்த்த பிடிப்புகள். ஓர் ஆளுக்கு ஒரு நாளைக்கு 200 கிராம் அரிசி, 5 கிராம் பருப்பு, 2 தேக்கரண்டி பவுடர் பால். இந்த ரீதியில் எத்தனை தினம் தாங்கும்? தினமா? பகலில்லை, இரவில்லை. விளக்கிருந்தால் பகல், விளக்கணைத்தால் இரவு. 3 வருஷம் அல்லது 4 வருஷம். அதற்குள் கண்டுபிடித்தாக வேண்டும். செயற்கை முறை, செயற்கை தானியம், செயற்கை சூரியன். அல்ட்ரா வயலட் கொஞ்சம், இன்ஃப்ராரெட் கொஞ்சம், வண்ணங்கள் அனைத்தையும் கலந்த வெண்மை கொஞ்சம். சூரியனே, நீ யார்? ஆத்மா, உள்ளே வா என்றார் பெரியவர். பெரியவரின் அறையில் உலகப்படத்தில் அத்தனை கண்டங்களிலும் சிவப்பு பூசியிருந்தது. அங்கங்கே வட்டங்கள், மனிதர்கள், சில நூறு அல்லது 1000 பேர் பூமிக்குள் பதுங்கி இருக்கும் வட்டங்கள். அவர்களுடன் ரேடியோ தொடர்பு இருக்கிறது. மடகாஸ்கரில் ஒரு வட்டம், அரிசோனாவில் ஒன்று, ஐஸ்லாண்டில் ஒன்று, இந்தியாவில் ஒன்றே ஒன்று. எங்கள் வட்டம் மின் நிலையத்துக்கு அடியில். ஆத்மா, உட்கார். நீ கொடுத்த திட்ட காகிதங்களை பார்த்தேன். ஆத்மா உட்கார்ந்தான். இன்னும் எத்தனை மாதங்களாகும் முதல் மாடல் தயாரிக்க? 2 வருஷம். 2 வருஷம்? மிக அதிகம். தேவையான சாதனங்கள் நம்மிடம் இல்லையே. என்ன வேண்டும்? ஸ்பெக்ட்ராஸ்கோப் இல்லாமல் வேலை நடக்காது. ஸ்பெக்ட்ராஸ்கோப் மேலே இருக்கிறது. அருகிலேயே 5 மைலில் ஒரு கட்டடத்தின் அருகில் இருக்கிறது. அதை உடை அணிந்து கொண்டு எடுத்து வர முடியுமா? ஆபத்தான விஷயம். நீ தயாரித்த உடை 5 நிமிஷத்துக்கு மேல் தாங்குவதில்லை. கெய்கர் அலர்கிறது. 5 நிமிஷத்தில் 10 மைலா? முடியாது. இன்னும் அதிக நேரம் தாங்கக்கூடிய உடை தயாரிக்க முயற்சி செய்ய வேண்டும். பொருள் எங்கே இருக்கிறது? எனக்கு என்னமோ இது விரயமான முயற்சியாக தோன்றுகிறது. எது? உடை தயாரிப்பதா? ஆம், வேறு வழி ஒன்றும் புலப்படவில்லை. புலப்பட்டுத்தான் ஆக வேண்டும். பெரியவருக்கு 60 வயது இருக்கும். இவரை செலுத்துவது எந்த நம்பிக்கை? ப்ராஜெக்ட் சர்வைவல், தொடர்ந்து உயிர் வாழ ஒரு திட்டம். இவர் வாழ்நாளிலா?
பெரியவர் பெருமூச்சுடன், கயவாணி பயல்கள் எல்லாவற்றையும் வெடித்து விட்டு செத்து ஒளிந்தனர். எவனோ சண்டை போட்டுவிட நாம் எலி மாதிரி வாழ்கிறோம். ரேட் கவுண்டர் அலறுகிறது என்றார். ஆத்மா எழுந்திருந்ததும் மற்றொரு விஷயம் என்றார். காகிதங்களை எப்படி உபயோகப்படுத்த வேண்டும் என்று உனக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். ஏன் உன் இயந்திர படங்களின் நடுவே இதுவும் கிடைத்தது. ரவியின் மற்றொரு கவிதை. மன்னிக்க வேண்டும், இது என் மகனின் விஷமம். உன் மகனுக்கு சூரியனை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாய். கவிதை எழுதுகிற ஆசாமிகள் நமக்கு வேண்டாம். நமக்கு தேவையானவர்கள் வெறும் ஆண்கள். அவனை டாக்டரிடம் காட்டு. இது உதவாத சரக்கு. கவிதையெல்லாம் பிழைத்து எழுந்ததும் எழுதலாம். நம் காகிதங்கள் இயந்திர பாஷை பேசட்டும். உன் மகனை கொஞ்சம் அதட்டி வை. ஆமாம், எத்தனை வயசு? 10 முடிந்து விட்டது. கவனிக்க வேண்டிய வயசு. இந்த தடவை தண்டனை வேண்டாம். அடுத்த தடவை இது நிகழக்கூடாது. போ. கதவருகில் மறுபடியும் கூப்பிட்டார். ஒன்று செய், உன் மகனுக்கு சூரியனை பார்க்க ஆவல் இருக்கிறது என்று தோன்றுகிறது. ஒரு தடவை மின் நிலையத்தில் பழுது பார்க்க மேலே செல்லும் போது அவனையும் இழுத்துச் செல். ஜன்னல் வழியாக ஒரு தடவை காட்டிவிடு. அப்புறம் கவிதை எழுத மாட்டான். உன் மனைவியையும் அழைத்து போ. சரி, வந்தனம் என்றான். ரவி குதூகலத்தில் இருந்தான். மிக சீக்கிரமாகவே எழுந்து ஆத்மாவையும் நித்யாவையும் சீண்டிக் கொண்டே இருந்தான். மகனே, இன்னும் 3 மணி நேரம் இருக்கிறது. மேலே இன்னும் சூரியன் வந்திருக்காது. அப்புறம் லிப்டில் இடம் கிடைக்காதுப்பா. சீக்கிரம் போய் நின்று கொள்ளலாம். பயப்படாதே, நமக்காக காத்திருப்பார்கள். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு. தடுப்பு உடை அணிந்திருக்கிறீர்களா என்று லிப்டில் எழுதியிருந்தது. மெதுவாக அது மேலே செல்ல செல்ல ரவி தன்னை முழுவதும் மூடிய வெண்மையான உடையில் குதித்தான். கண்களுக்கான சிறிய கண்ணாடி ஜன்னலின் ஊடே அவன் கரிய விழிகள் ஜொலித்தன. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் ரவி, சொன்ன பேச்சை மீறக்கூடாது. சரிமா. பலத்த கதவை திறந்து வெளியேறி அதை மூடி திருகிவிட்டு ஆர்க் வெளிச்சம் பரவிய அந்த இரும்பு குகையில் நடந்து மற்றொரு கதவை திறக்கும் முன், ரவி, நித்யா, கதவு திறந்ததும் தூரத்தில் ஒரு கதவு தெரியும். சிவப்பு கதவு. அதை நோக்கி ஓட வேண்டும். ஒரே ஒரு நிமிஷம்தான் ஆகும். என் கூடவே என் கையை பிடித்து கொண்டு ஓட வேண்டும். இடது பக்கம் வலது பக்கம் பார்க்க கூடாது. கதவு திறந்தது. அதிகாலை. மரங்கள், இலை அசைவுகள், காற்றில் நடனங்கள், பூக்களின் வர்ணங்கள், வினோத வர்ணங்கள் எல்லாமே இளம் இருட்டில் ஜொலித்தன. அவர்கள் ஓடினார்கள். ரவி கும்மாளமாக சிரித்தான். நான் உன்னை விட வேகமாக ஓடுவேன் என்று ஆத்மாவை இழுத்து கொண்டு ஓடினான். எதிர்கதவை ஒரு நிமிடத்தில் அடைந்து அதன் வாயிலில் இருந்த பட்டனை அழுத்த அது திறந்து கொண்டு மெலிதாக இடம் விட்டு மற்றொரு ராட்சத கதவை காட்டியது. அது திறந்து அதனுள் உம் என்று ஒரு மின் இயந்திரத்தின் ஒலி கேட்டது. கீழே இருப்பவர்களுக்கு வாழ்வளிக்கும் ஒரே ஒரு அணுசக்தி மின் நிலையம். சூரியன் எங்கேப்பா? இரு, காட்டுகிறேன். ஆத்மா ஷிப்டில் இருந்தவர்களுடன் பேசினான். இயந்திரம் பல வருஷங்களுக்கு போதுமானது. ரவி அகல கண்களுடன் காத்திருந்தான். மெதுவாக ஆத்மா இரும்பு படிகள் ஏறி அந்த அறைக்கு அவர்களை அழைத்துச் சென்று உள்ளே இருக்கும் கெய்கரை சரிபார்த்து கொண்டான். அந்த பட்டனை அழுத்த மெதுவாக அந்த சுவரின் பகுதி நகர 8க்கு 8 அடி ஒரு கண்ணாடி ஜன்னல், ஈயம் கலந்த கண்ணாடி கெய்கர் டிக் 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 என்று சப்தமிட்டது. உள்ளே ரேடியேஷனின் அளவு அபாய அளவுக்கு அதிகமாவதற்குள் கதவு தானாக மூடிக்கொண்டுவிடும். ஆத்மா அமைத்த மெஷின். சீக்கிரம் பார் என்றான். ரவி உயர உயர குதித்தான். நித்யா ஆத்மாவின் கையை இறுக பற்றி கொண்டாள். எதிரே வானம், கடல், கடற்கரை. அழகான கருநீல வானத்தில் தொடங்கி அது மெல்ல மெல்ல அடிவானத்தில் ஆரஞ்சு நிறமாகியது. கடல் அலைகளை தங்கம் தொட்டது. அமோக ஒளி வெள்ளமாக நடுங்கும் பொன்னிறத்தில் சூரியன் மெதுவாக எழுந்து கொண்டிருந்தான். மற்றொரு நாள், மற்றொரு தினம். ரவி தன் மகனுக்கு இதே காட்சியை காட்டப் போகிறான். கடவுளே, என்ன அழகாக இருக்கிறது! எப்போது நாங்கள் வெளியேறப் போகிறோம்? இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் என்ற பொய்யை எத்தனை நாட்கள் புகட்டப் போகிறோம்? பூமிக்கு அடியே இருக்கிற தானியத்தை பகிர்ந்து கொண்டு, இருக்கிற நம்பிக்கைகளை பகிர்ந்து கொண்டு, மெலிதாக வம்ச விருத்தி பண்ணிக்கொண்டு, தினம் தினமாக தலைமுறை தலைமுறையாக 180 வருஷங்களை கழிக்கப் போகிறோம் என்று எண்ணினான் ஆத்மா. கதவு தானாக மூடிக்கொண்டது. சுஜாதாவின் சூரியன், A science fiction story முற்றும். இந்த கதை சுஜாதாவின் விஞ்ஞான சிறுகதைகள் தொகுப்பில் 16வது கதையாக இடம்பெற்றுள்ளது. அவர் இந்த கதையை எழுதிய வருடம் 1976. நன்றி.